நம்ம பாரத பிரதமர் மோடிக்கும் காஷ்மீருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட நெடிய வரலாறு இருக்குங்க. அது எவ்வளோ பழசுனா கிட்டத்தட்ட ஒரு 32 வருஷம் பழமையான ஒரு வரலாறு. அதாவது 1990களில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த KASHMIR பிரச்சனை ரொம்பவே பயங்கரமாக இந்தியா ஃபுல்லாக வந்துட்டு பரவிட்டு இருந்தது. அது என்னன்னு உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது கிட்டத்தட்ட 10 லட்சம் காஷ்மீரி பண்டித்களை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற இஸ்லாமிய பயங்கரவாதிகள் மற்றும் பாகிஸ்தானால் ஆதரவுப்பட்ட பயங்கரவாதிகள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஒரு 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட காஷ்மீரி பண்டித்களை, அதாவது காஷ்மீரி ஹிந்துக்களை வந்துட்டு அந்த மாநிலத்திலிருந்து வெளியேற்றப்பட்டாங்க. ஸோ அப்படி வெளியேறலைன்னா அவங்கள வந்துட்டு துப்பாக்கி முனையில் வந்துட்டு நிறைய பேரை சாவடிச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சித்திரவதை பண்ணி பயங்கரமாக அந்த கொடூரமான அந்த செயல்கள் செஞ்சு வந்துட்டு அங்கே இருக்கிற ஹிந்துக்கள்லாம் அகதிகளாக வந்துட்டு ஒரே ராத்திரியில் ஃபுல்லாக 10 லட்சம் பேர் வந்துட்டு டெல்லிக்கு வந்து சேர்ந்தாங்க. இது எல்லாருக்குமே தெரியும். அப்போ அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது 1992 வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபியால் வந்து ஏக்தா யாத்ரா அப்படின்னு ஒரு யாத்ரா வந்துட்டு தொடங்கினாங்க. அதாவது காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒற்றுமையான பாரதம் அப்படின்ற ஒரு ஸ்லோகனோட வந்துட்டு காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் வந்துட்டு நம்ம ஒரு யாத்ராவை தொடங்கினாங்க. அந்த யாத்ராவில் வந்து பார்த்தீங்கன்னா முரளி மனோகர் ஜோஷிஜி வந்து லீட் பண்ணாங்க. அதில் அத்வானிஜியும் வந்துட்டு ஒரு மெயின் பிளேயராக இருந்தார். ஸோ இப்போ இந்த சுச்சுவேஷனில் தான் வந்துட்டு நரேந்திர modi வந்துட்டு இந்த உலகத்துக்கு வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிறாரு. இந்த யாத்ராவை இவங்க எப்படி பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா ரிப்பப்ளிக் டே ஜனவரி 26 வந்து பார்த்தோன்னா இந்த யாத்ரா வந்துட்டு காஷ்மீரில் போய் முடியறதுக்காக இவங்க பிளான் வச்சிருந்தாங்க. அதாவது ரிப்பப்ளிக் டே அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா lal chowkனு ஒரு இடம் இருக்குது காஷ்மீரில், அங்கே போயிட்டு வந்து கொடியேற்றுற மாதிரி ஒரு பிளான். அப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு த்ரெட் வருதுங்க. அங்கங்கே வால் போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருக்காங்க. ப்ளஸ் அங்கங்கே வந்து செவுத்துல எழுதியிருக்காங்க. என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா, உண்மையான தாய்ப்பால் குடிச்ச மவனாந்தா வந்து இங்கே கொடியை ஏற்றி பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டாங்க அந்த தீவிரவாதிகள். அப்படி வந்து நீங்கள் கொடியை ஏற்றுட்டீங்கன்னா உயிரோட திரும்பி போக மாட்டீங்க அப்படின்னு பகிரங்கமாக வந்துட்டு சவால் விடுக்கப்பட்ட காலம் தான் அது. அந்த சவாலில் நரேந்திர modi யாருன்னே தெரியாது. அவரை வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு மினிஸ்டர் கிடையாது, ஒரு சிஎம் கிடையாது, ஒரு எம்எல்ஏ கிடையாது, எம்பி கிடையாது. ஒரு சாதாரண ஒரு ஆர்எஸ்எஸோட ஒரு காரியகர்த்தாவாக இருந்து பகிரங்கமாக தைரியமாக வந்துட்டு போய் ஸ்பீச் கொடுத்தாருங்க. பிப்ரவரி 24 அன்னைக்கே வந்துட்டு அவர் வந்துட்டு போய் பேசுறாரு நரேந்திர modi.
यात्रा की सफलता ने आतंकवादियों को परेशान करके रखा है। lal chowk में पोस्टर्स लगाए, दीवारों पे लिखा है, जिसने अपनी मां का दूध पिया हो वो श्रीनगर के lal chowk में आए, आकर के भारत का तिरंगा झंडा फहराए, और अगर वो जिंदा वापस जाएगा तो आतंकवादी उसके इनाम देंगे। आतंकवादी कान खोल करके सुन ले, 26 जनवरी को परसों, अब चंद घंटे बाकी हैं, lal chowk में फैसला हो जाएगा किसने अपनी मां का दूध पिया।
அன்னைக்கு கொடியேற்றின அந்த மனுஷன் பல வருஷம் கழிச்சு நம்ம எல்லாரையும் வந்துட்டு தலை நிமிர்ந்து பார்க்குற மாதிரியே என்னைக்குமே பாரத கொடி பறக்கிற மாதிரி லால் சௌக்கில் செஞ்சுட்டாருங்க. அதுதாங்க நரேந்திர modi. இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம நரேந்திர modi செஞ்சிருக்காரு. அதை மக்களுக்கு வந்துட்டு சரியா போய் சேரல. இந்த வீடியோ ஒருவேளை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லி ஷேர் பண்ணுங்க. அப்படியே BHARATVASI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நம்ம கையில தான் இருக்கு.
जिसने अपनी मां का दूध पिया हो वो श्रीनगर के lal chowk में आए, आकर के तिरंगा झंडा फहराएं और अगर वो जिंदा वापस आएगा तो आतंकवादी उसके इनाम देंगे। आतंकवादी कौन होते हैं पहले समझो। 26 जनवरी को परसों, अब चंद घंटे बाकी हैं, lal chowk में फैसला हो जाएगा किसने अपनी मां का दूध पिया।
காலம் ஒரு நாளும் உனக்காக மாறாது, காலத்தை நீ மாற்று, கரையேறி முன்னேறு. நிமிர்ந்து நில், துணிந்து செல், தொடங்குது உன் யுகம். நினைத்ததை நடத்திடு, நினைப்புதான் உன் பலம். தடைகளை உடைத்திடு, தாமதம் அதை விடு, கடமைகள் புதியது, கரங்களை இணைத்திடு.
ने आतंकवादियों को परेशान करके रखा है। lal chowk में पोस्टर्स लगाए, दीवारों पर लिखा है, जिसने अपनी मां का दूध पिया हो वो श्रीनगर के lal chowk में आए, आकर के तिरंगा झंडा फहराए और अगर वो जिंदा वापस आएगा तो आतंकवादी उसके इनाम देंगे। आतंकवादी कौन होते हैं पहले समझो। 26 जनवरी को परसों, अब चंद घंटे बाकी हैं, lal chowk में फैसला हो जाएगा किसने अपनी मां का दूध पिया।
நேற்றும் இல்லை, நாளை இல்லை, இன்று மட்டும் என்றும் உண்டு. மாற்றமில்லா மாற்றமில்லை, மாற வேண்டும் நீயும் என்று. ஓடி ஓடி கால்கள் ஓய்ந்து, தேடி தேடி கண்கள் சாய்ந்து போவதேனோ? வீரம் என்று பிறப்பதில்லை, வீரனாக ஆவதுண்டு. கோழை என்று எவனும் இல்லை, கோபம் வந்தால் கோழை இல்லை. இங்கு உன் வாழ்வு உன் கையில், உன் வேகம் உன் நெஞ்சில், இங்கே உன் ஆண்மைக்கு இப்போதுதான் சோதனை. நிமிர்ந்து நில், துணிந்து செல், தொடங்குது உன் யுகம். நினைத்ததை நடத்திடு, நினைப்புதான் உன் பலம். தடைகளை உடைத்திடு, தாமதம் அதை விடு, கடமைகள் புதியது, கரங்களை இணைத்திடு.